ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு 29 ஜனவரி 2026 வியாழக்கிழமை. இன்னைக்கு மார்க்கெட் ஸ்ட்ராங்காக க்ளோஸ் ஆயிருக்கு. லாஸ்ட் டைம் இன்டர்வியூவில் நிஃப்டி 25,000 இருக்கும்போது நமக்கு 25,457 அப்படின்ற நம்பருக்கு மேலே சொன்னால் தான் புல்லிஷ்னு சொல்லியிருப்பேன். இன்னியோட Nifty high 25,458, traded above closed below, ஒரு 25 பாயிண்ட் கீழே க்ளோஸ் ஆயிருக்கான். நாளைக்கு 25,457க்கு மேலே ஒரு ஒரு மணி நேரம் ட்ரேட் ஆகிட்டான் அப்படின்னாக்கா அடுத்த இம்மீடியட் டார்கெட் 25,693. இந்த நம்பரை பயாஸாக வச்சுட்டு நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். ரொம்ப ஹைப் பண்ணி பேசிகிட்டு இருந்தோம். இந்த European Union deal mother of all டீல்ஸ்ன்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக இருந்தது. பட் இது ரேட்டிஃபை பண்ணுறதுக்கு 2027 கிட்ட ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. போன வருஷம் பிரேசிலில் தே என்டர் அக்ரிமெண்ட்டை யூரோப் கூட, அது இன்னி வரைக்கும் ரேட்டிஃபை ஆகலை. ஸோ அவங்க கையெழுத்துலாம் போட்டாங்க. யூரோப்பியன் பார்லிமெண்ட்டில் இதை அப்ரூவ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் வந்து இது நடைமுறைக்கு வரும். அதனால் இப்போதைக்கு நிஃப்டி மேலே போகணும் அப்படின்னாக்கா நம்மளோட ஸ்ட்ரென்த்ஸு, நம்மளோட வீக்னஸஸ்ஸு, நம்மளோட இன்கம் டேக்ஸ் ரீஃபண்ட் வந்தது, ஜிஎஸ்டி கொண்டு வந்தது, ஸ்ட்ரக்சரலாக நிறைய ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்தது. In spite of GST reduction, GST rate reduction, GST collection கம்மியாகாமல் இருக்கிறது, யூஎஸ்ஏ கூட 50% டேரிஃபில் இருந்தும் எக்ஸ்போர்ட் 17% இன்க்ரீஸாக இருக்குது. இதை மாதிரி விஷயங்களால் தான் நிஃப்டி மேலே போகணுமோ ஒழிய மற்றபடி இந்த யூரோப்பியன் யூனியன் டீலால் உடனே மேலே போகும் மேலே போகும் அப்படின்ட்டு எனக்கு தோணலை. ஓகே, ஸோ இதை வந்து கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. இப்போ உடனே இருந்தாலும் நமக்கு 2027 தான் இது ரேட்டிஃபை ஆகுது. ஸோ நம்ம எக்ஸப்ட் ரெண்டு இண்டஸ்ட்ரி, மற்ற எல்லா இண்டஸ்ட்ரியும் டீப் க்ரீனில் தான் இருக்குது. ஒன்று வந்து ஆயில் அண்ட் கேஸு, அது கூட செகண்ட் ரேங்க் தான். ஃபஸ்ட்டு ரேங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா metals, Hindustan copper, Hindustan zinc, Vedanta, இது மாதிரி மெட்டல்ஸில் இருக்கிற ஸ்டாக்ஸு நல்லா பண்ணிகிட்ருக்கு. அதுதான் first rank. Second rank oil and gas நல்லா பண்ணிகிட்ருக்கு. இதில் கூட பார்த்தீங்கன்னாக்கா percentage of all time high மொத்தமாக பார்த்தீங்கன்னாக்கா 10% தான். ஓகே, கிரேட்டர் தென் இஎம்ஏ 200 பார்த்தாக்கா 41.7% தான் இருக்குது இந்த மெட்டல்ஸ் சைட்லேயும். ஸோ மெட்டல்ஸ் எல்லாமே மேலே போல். 52 வீக் ஹையில் இருக்கிறது 100 ஷேர் இருக்குன்னா அதில் 10 ஷேர் தான், 10% தான் வந்து 52 வீக் ஹையில் இருக்குது. அதில் 100 ஷேர் இருக்குன்னா 40% தான் வந்து 200 இஎம்ஐக்கு மேலே இருக்கான். மற்றவெல்லாம் 200 இஎம்ஐக்கு கீழே தான் இருக்கான். ஏடிஆர் வந்து 4.57 கிட்ட இருக்குது. இந்த 4.57 இருக்கிறது என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் எங்கேயா வாங்கினா கூட பெரிய ஸ்டாப் லாஸ். ஒரு 450 ரூபாய்க்கு வாங்கினீங்க அப்படின்னாக்கா அவன் 420 ரூபா வந்துட்டு தான் 450 ரூபா போகிறான். ஸோ ஸ்டாப் லாஸ் எங்கே போடுறதுன்னு தெரியல, வாலட்டிலிட்டி ஜாஸ்தியாக இருக்குது. இதெல்லாம் இருக்கிறதால ரொம்ப ஜாக்கிரதையாக கம்மி கம்மியாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் பாயிண்ட்ஸை இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஒரே இடத்துல பல்க் பைசாவை போடாதீங்க. இதுதான் வந்து இந்த என்ன சொல்றது, இந்த ரெண்டு விஷயமும் சொல்கிறது. 10% தான் வந்து ஆல் டைம் ஹையில் இருக்கான், 41% 200 இஎம்ஐக்கு மேலே இருக்கான், 4.17ன்றது ஏடிஆர். இந்த மூணு சொல்கிறது என்னன்னாக்கா, எஸ்ஐபி மோடில் வாங்குங்க, டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் பாயிண்ட்ஸில் வாங்குங்க, ஒரே இடத்துல பல்கில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இது சொல்லுது. இதுக்கு அடுத்தது லக்கார்டுன்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் இந்த ரெண்டு செக்டார் தவிர மற்ற எல்லா செக்டரும் லக்கார்டாக இருக்குது. அடுத்தது கோல்டு. கோல்டுக்கு கீ நம்பர்ஸு லாஸ்ட் வீக் சொல்லும்போது 4900 கிட்ட பேசியிருப்போம். 4900ல் இருக்கும்போது 5200 ஃபஸ்ட்டு டார்கெட்டு, 6118 வரைக்கும் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பேன். இது கணக்கு ஒன்று இருக்குது. ரீசன்ட் ஸ்விங் லோ கோல்டுக்கு 1618. ஆக்சுவலாக நீங்கள் அதை தேடி பார்த்தீங்கன்னாக்கா தெரியும். 1618 குரு அல்கமிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு தேடி பாருங்கள், ஒரு வீடியோ வரும். அந்த இடத்துலேயே சொல்லியிருப்பேன், கோல்டு இங்கேருந்து தலை தெறிக்க மேலே போகும், ஏன் இங்கேருந்து கீழே விழாமல் இருக்கிறதுக்கு சான்ஸ் ஜாஸ்தின்னு சொல்லியிருப்பேன். இது ஆல்மோஸ்ட் 2 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன். ஓகே, இந்த 1618 இன்டூ 3 போட்டிங்கனாக்கா 4854. இந்த 4854க்கு தாண்டின உடனே தான் சொல்லியிருப்பேன், இவன் இங்கேருந்து 5200 6118 போகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். 3.5 அப்படின்றது 5663. இன்னைக்கு கோல்டோட ஃபியூச்சர்ஸு கிட்டத்தட்ட அந்த லெவலுக்கு வந்துட்டான். ஓகே, எப்பயுமே இதெல்லாம் வந்து ஒரு 20 to 30 points tolerance வச்சுக்கணும். இந்த 5663 கிட்ட XAUUSD gold future CFD வந்துட்டான் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு அடுத்த டார்கெட்டு 3.618, அது 5853. அதுக்கு அடுத்தது 4, அது வந்து 6472. யூஸ்வலாக இந்த extended Elliott wave 5 or Elliott wave 3 எது வரைக்கும் போகுனாக்கா 4.414 அப்படின்னு நம்பர் வரைக்கும் போகும். அது வந்து 7141. இந்த நம்பர்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது அடுத்த இம்மீடியட் நம்ம என்ன பார்க்கணுன்னாக்கா, கோல்டு 5663க்கு மேலே வீக்லி க்ளோஸ் கொடுக்குறானா அப்படின்னு பார்க்கணும். அது கீ லெவல். ஓகே, சில்வர் 123 போகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு 89ல் இருக்கும்போது சொல்லியிருப்பேன், 99ல் இருக்கும்போது சொல்லியிருப்பேன். இன்னியோட ஹை 121.3ன்னு நினைக்கிறேன். 123 கிட்ட போயிட்டு கொஞ்சம் கீழே இறங்கியிருக்கான். ஸோ அடுத்த புல்லிஷ்னஸ் 123ன்றது ஒரு டேர் லெவல் அப்படின்னு கூட சொல்லியிருப்பேன். ஓகே, 123க்கு மேலே வீக்லி க்ளோஸ் கொடுக்கணும். பிப்ரவரி மாதம் 15, 17ஆம் தேதிக்கு மேலே 123க்கு மேலே சில்வர் இருந்தா அப்படின்னாக்கா மோஸ்ட் ப்ராபப்ளி 170 அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ஸ்கிரிப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எதை மாதிரி ஸ்கிரிப்ட்ஸும் நம்ம வாங்கலாம் அப்படின்ட்டு. ஐடிசி ரொம்ப நல்ல லெவலுக்கு வந்திருக்கு. இன்றைக்கி வாங்கி போட்டிங்க அப்படின்னாக்கா உங்கள் பையன் பேரனுக்கு அது 50 மடங்கோ 100 மடங்கோ போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆஸ் I told, ஒரே இடத்துல பெரிய பைசா போடாதீங்க, டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் பாயிண்ட்டில் ஆவரேஜ் பண்ணுங்கள். ஐடிசி இந்த ரேட்டுக்கு வாழ்நாளில் திருப்பி கிடைப்பானா அப்படின்றது தெரியாது. That's a என்ன சொல் ஸ்க்ரீமிங் பை. பிஇஎல், ஹிந்துஸ்தான் காப்பர் Hindustan Zinc, Vedanta, Cochin Shipyard, ONGC, Power Grid, Power Finance Corporation, REC இதெல்லாம் நல்ல லெவலுக்கு வந்திருக்கு. என்எம்டிசி இதெல்லாம் value averaging, dollar cost averaging, different price பாயிண்ட்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைஸில் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கன்சல்ட் பண்ணிவிட்டு you can start investing. இது நல்லா வளர்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், டேக் கேர்.